ஹாய், வணக்கம். இந்த நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். நீங்கள் புதுசாக ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க, ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ் உங்களுக்கு. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கோ நீங்கள் போகிறீங்க. அதை நீங்களே உங்களை ரசித்து நீங்களே உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானதுனால அந்த ட்ரெஸ் எடுத்தீங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைனு எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போட்டுட்டு நீங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது உங்கள் நண்பர்களெல்லாம் பார்க்குறாங்க, உங்களை உறவினர்கள் பார்க்குறாங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க பார்க்குறாங்க, தெரியாத நபர்கள் பார்க்குறாங்க. ஒரு ரெண்டு பேரும் உங்களை எக்ஸலண்ட்டாக இருக்குது ட்ரெஸ்ஸு, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆஹா, நம்ம எடுத்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு, அப்போ நம்மளோட செலெக்ஷன் கரெக்டு தான் தோணும். இனி சில நபர்கள் இது உனக்கு செட் ஆகலைன்னு சொல்லும்போது அந்த ட்ரெஸ்ஸினுடைய விலை ஒரு 1000 ரூபாயிலேருந்து ஒரு 5000 வச்சுக்கிடுங்க. சிம்பிள், ஒரு 1000ல 5000 ரூபா அந்த ட்ரெஸ்ஸினுடைய ரேட்டு. அப்போ அது பிடிக்கலன்னு, நல்லா இல்லைன்னு அவங்க சொல்லும்போது எப்படி இருக்கும்? நண்பர்களே, நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன KALKI என்கின்ற படம் 27 தேதி ரிலீஸ் ஆச்சு இந்த மாதம். பிரபாஸ் நடித்த, அமிதாப் பச்சன் அவர் நடித்த, கமலஹாசன் அவர் நடித்த அந்த படம் 600 கோடியில் உருவாக்கியிருக்கு. 600 கோடியில் உருவான அந்த படம் பெரும்பாலான மக்கள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் சில நபர்கள் வந்து சொல்கிறாங்க பாருங்கள், இதெல்லாம் அந்தளவுக்கு ஒர்த்து இல்லைங்க, பார்க்க முடியாதுங்க, ரொம்ப போரிங்காக இருக்குது, இந்தியாவில் இப்படி ஒரு படமா, அப்படி இப்படிலாம் ஒரு விமர்சனம் சொல்லும்போது இதை கேட்கக்கூடிய அந்த ப்ரொடியூசரோ இல்லை இதை வந்து உருவாக்குன அந்த நபரோ எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். 1000 ரூபா எடுத்த ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு அந்த ட்ரெஸ்ஸுக்கு விமர்சனம் சொல்லும்போது, பிடிக்கலன்னு சொல்லும்போது, நமக்கு சூட் ஆகலைன்னு சொல்லும்போது நமக்கு இவ்வளோ வலிக்குது. 600 கோடி ரூபா எடுத்த படத்தை ஈஸியாக விமர்சிக்கிறோம். இந்த விமர்சன புத்தி நமக்கு இருக்கத்தான் செய்யுது. அது இன்னொருத்தருக்கு வலிக்குமா வலிக்காதான்னு தெரியாது. ஆரோக்கியமான விமர்சனங்கள் பண்ணலாம். அந்த விமர்சனங்களுக்கு சொல்ல வேண்டிய முறையில் ஒருத்தருக்கு மாறுறதுக்காக அவங்களோட வாழ்க்கையில் உண்மையிலே தனிப்பட்ட முறையில் மாற்றத்திற்காக சொல்கிறது பிரம்மாண்டம் தான். விமர்சனங்கள் சொல்லும்போது நல்லா யோசிச்சுக்கிடுங்க. அது ட்ரெஸ் ஆனாலும் சரி, வீடானாலும் சரி, அவருடைய பிஸ்னஸ் ஆனாலும் சரி, யாரை பற்றி விமர்சனம் பண்ணாலும் சரி, அவருக்கு மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் சொல்லணும். எடுக்கக்கூடிய விமர்சனம் அப்படி தான். எல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரும்னு நினச்சி பார்க்கக்கூடாது. அந்த வார்த்தைகளை முடங்கி போகக்கூடாது. பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு எல்லா விமர்சனங்களையும் தாங்குகிற சக்தியை உருவாக்கிக்கிடுங்க.